எனையாண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி. இந்த ஜோதிடக்கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் saravanapeedam YouTube channel மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது சரவணபீடம் ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் வருகின்ற சனி பெயர்ச்சியில் மகர ராசி அன்பர்களுக்கான பலன்களை பற்றி சொல்லவிருக்கின்றேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பல் வரும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அது மிகவும் வசதியாக இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். சனி பெயர்ச்சி ஒவ்வொரு 2.5 வருடத்துக்கு ஒரு முறை சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சியாக போவது சனி பெயர்ச்சி என்ற ஒரு நிகழ்வு. இது எல்லோராலும் ஒரு ஆவலாக எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு நிகழ்வு. காரணம், சனி பெயர்ச்சி என்பது 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை பலன்களை கூட்டவோ குறைக்கவோ செய்யக்கூடிய ஒரு நிகழ்வு. அப்படிங்கிறதுனால வாழ்வியல் மாற்றங்களை ஒரு மனிதன் அனுபவிக்கக்கூடிய காலம், முக்கியமான நிகழ்வுகள், நல்லதோ கெட்டதோ சனி பகவான் நின்று நிதானமாக பலன்களை செய்யக்கூடிய அந்த 2.5 வருஷத்துக்கான பலன்களை வாழ்க்கையில் நிறைய பேருக்கு நன்மைகளை தீமைகளை சனி கூட்டவோ குறைக்கவோ செய்கிறார். அப்போ அந்த பெயர்ச்சிகளுக்கான பலன்களை எப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல நிறைய பேருக்கு அந்த ஆர்வம் இருக்குது. ஆனால் இது ஒரு சிலருக்கு அப்படியே இருக்கும் இந்த பயிற்சிக்கான பலன்கள், ஒரு சிலருக்கு மாற்றங்கள் இருக்கும், ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும், கூடவோ குறைவோ இருக்கும். காரணம், அவரவர் சுய ஜாதகப்படி இந்த தசாபுத்திகளுடைய அடிப்படையில் தான் இந்த கோச்சாரத்துடைய பலன்கள் இருக்கும். இப்போ கோச்சாரம் என்பது சனி பகவான் மட்டும்தான் 2.5 வருஷம் ஒரு ராசியில் இருக்காருங்கிறப்ப பலன்களும் அதே மாதிரி நீண்ட காலத்துக்கு அது பலன்கள் இருக்க செய்யும். அப்போ அந்த தசாபுத்தியின் அடிப்படையில் தான் இந்த பலன்கள் நடக்க போகிறதுனால சுய ஜாதகத்தை கட்டாயம் நீங்கள் ஆய்வு செய்து பார்த்துக்கோங்க. அதில் மகர ராசி அன்பர்களுக்கெல்லாம் கடந்த கிட்டத்தட்ட ஒரு 7.5 வருஷம் ஏழரை சனி காலமாக சனி பகவான் இருந்தார். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல கடந்த 2.5 வருஷம் இருந்தார். அது பாத சனின்னு சொல்லுவாங்க. அது ஏழரை சனியில் கடைசி பகுதி. பொதுவாக அந்த 2ல் சனி இருக்கிறப்ப நிறைய பொருளாதார தடை, வருமான தடை, வாழ்க்கையில் நிம்மதி குறைவு, குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள். ஏன்னா 2ஆம் இடம் தனம், குடும்பம், வாக்குஸ்தானம், 2ல் சனி. அது ஏழரை சனி காலம் கூட. அப்போ உங்களுக்கு சனி கடந்த 7.5 வருஷம் உங்களை எவ்வளவு துன்பத்தை கொடுக்குமோ அவ்வளோ கொடுத்துருப்பாரு. உங்களை சொல்லப்போனால் அப்படியே படாத பாடு படுத்திருப்பார். உங்கள் ராசிநாதன் தான் சனி பகவான். இருந்தாலும் கூட அந்த ஏழரை சனி காலம் என்பது ஒரு சோதனை காலம் தான். அதில் ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏழரை சனி ஒரு குழந்தைகளுக்காக இருந்தால் முதல் சுற்று சனியாக இருக்கும். அதில் ஒரு 30 வயது 35 வயது உள்ளவர்களுக்கெல்லாம் ரெண்டாவது சுற்று சனியாக இருக்கும். இதில் ஒரு 50 வயதை தாண்டியவர்களுக்கெல்லாம் ஒரு 55 60 மூணாவது சுற்று சனியாக ஒரு சிலருக்கு இருக்கும்.
அப்போ சனி பகவான் வந்து ஏழரை சனி காலத்தில் முதல் சுற்று மங்கு சனி, ரெண்டாவது பொங்கு சனி, மூணாவது வந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு துன்பத்தை தரக்கூடிய சனி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை இந்த மூணாவது சுற்று சனி நடப்பவர்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் மிகப்பெரிய சோதனைகள் இருக்கும். ஆரோக்கியம், நிம்மதி, ஆயுள் சிலருக்கெல்லாம் பாதிக்குது. ஆயுள் ஸ்தானத்தை மூணாவது சுற்று சனி பாதிச்சுட்டு போகுது. ஜாதகத்தில் ஆயுள் பலம் இருந்து நல்ல தசாபதியில் இருந்தால் ஆயுளை பாதிக்காது. அது மாதிரி ரெண்டாவது சுற்று சனிங்கிறது பொங்கு சனின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு அது நல்ல யோக சனியாக மாறிடுது. ஆனால் அதே சமயத்தில் ரெண்டாவது சுற்று சனி கூட ஒரு சிலருக்கு சரியாக இருக்கிறது இல்லை. முதல் சுற்று சனி அதை விட இளமையில் நிறைய துன்பத்தை தரக்கூடிய சனியாக இருக்கும். கல்வியில் தடை, ஒரு குடும்பத்தில் பிரச்சனைகள், இதெல்லாத்தையும் முதல் சுற்று சனி கொடுக்கும். அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் சனி பகவான் வந்து 3 சுற்றுகளாக ஏழரை சனி வராரு. அப்போ அந்த மாதிரி ஏழரை சனியை கடந்து மகர ராசி அன்பர்கள் வந்து நிற்கக்கூடிய காலமாக இருக்குது. இந்த மார்ச் 2025 என்பது உங்களுக்கு ஏழரை சனி முடிவு காலம். அது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வாழ்க்கையில் நீங்கள் அடையக்கூடிய காலம். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றிகளை சனி கொடுத்துட்டு போகிற காலம் கூட சொல்லலாம். ஏன்னா மூணாவது இடத்துக்கு வர்றாரு உங்களுக்கு. அப்போ மூன்றாம் இடத்துக்கு சனி வர்றதுனால உங்களுக்கு வந்து தைரியம், வீரியம், வாழ்க்கையில் உயர்வு, வெற்றி இதெல்லாத்தையும் கொடுப்பாரு. உங்கள் முயற்சிகளுக்கான நிறைய நன்மைகளை கொடுப்பாரு. உங்கள் இளைய சகோதர வழியில் சில சிறப்புகளை சனி கொடுப்பாரு. ஏன்னா மூணாம் இடத்துக்கு கோச்சாரத்தில் சனி வர்றது ஒரு நல்ல சனி தான். ஆனால் சனி பொதுவாக நின்ற இடத்துலேருந்து பார்க்குற இடத்துக்கு தான் சில கெடுதல்கள் செய்வார். சனி பார்த்த இடம் பால் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கடந்த காலத்தில் சனி பகவான் வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்துலேருந்து அவர் பார்த்த பார்வைகள்னா உங்கள் நாலாம் இடத்தை பார்த்துருப்பார், சுகஸ்தானத்தை. நிறைய பேருக்கு ஆரோக்கிய குறை, நிறைய வைத்திய செலவுகள், நிறைய நிம்மதி, இடம், நிலம், வீடு, வாகனம். ஒரு சிலருக்கு வீடுகள் வாங்கி புது வீடுகளுக்கு குடி போகிற அமைப்பு, சொத்துகள் வாங்கி வீடு கட்டுற அமைப்பு கூட ஒரு சிலருக்கு நடந்திருக்கும். ஏன்னா தசாபதியில் அடிப்படையில் அது கிடைச்சிருக்கும். அதே சமயம் சனி பகவான் வந்து எட்டாம் இடத்தை பார்ப்பார் உங்களுக்கு கடந்த 2.5 வருஷம். எட்டாம் இடம் என்பது தடை, தோல்வி, அவமானங்கள். நிறைய பேருக்கு ஒரு தடைகளை வாழ்க்கையில் கடந்து தான் வந்திருப்பீங்க. அடுத்து சனி பகவான் வந்து உங்களுக்கு 11ஆம் இடத்தை பார்த்திருப்பார். அதாவது உங்கள் லாபஸ்தானத்தை சனி பார்த்திருப்பார். பொதுவாக வந்து கடந்த 2.5 வருஷம் உங்களுக்கு நிறைய வருமானங்களில் தடைகள் இருந்திருக்கும், லாபங்கள் குறைஞ்சிருக்கும், மூத்த சகோதர வழியில் சில சங்கடங்கள் ஏற்பட்டிருக்கும். இந்த ஏழரை சனி காலத்தில் இதுவும் நடந்திருக்கும் கண்டிப்பாக. அந்த பார்வைக்கான பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் இந்த வருஷம் சனி பகவான் வந்து மார்ச்சுக்கு அப்புறம் 2025 மார்ச்சுக்கு அப்புறம் 5, 9, 12 பார்வை செய்வார். ஐந்தாம் இடம் என்பது உங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானம், பூர்வ ஜென்ம பலம், பூர்வீக சொத்துகள், சில முன்னோர்கள் ஆசீர்வாதம், குலதெய்வ ஆசீர்வாதம், உங்கள் பிள்ளைகள் வழியில் புத்திரஸ்தானம் இல்லையா அஞ்சாம் இடம். அப்போ இந்த இடத்த பார்க்கறதுனால இதில் சில சங்கடங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக சனி கொடுப்பாருங்க. மூணாம் இடத்து சனி நல்ல சனி என்றாலும் கூட பார்க்கிற இடம் அஞ்சாம் இடங்கிறதுனால பூர்வீக சொத்துக்களில் சில வில்லங்கங்கள், குழந்தைகள் வழியில் சில சங்கடங்கள், உங்கள் குலதெய்வ வழிபாடுகளில் சில தடைகள், இதெல்லாம் உங்களுக்கு சனி ஏற்படுத்தக்கூடிய காலமாக இருக்கும். அதே சனி உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு, பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ நிறைய பாக்கியங்கள் தடையாகும். ஒரு சிலருக்கு வெளிநாடு வெளிமாநிலம் போகக்கூடிய முயற்சிகள் இருந்தால் அது வந்து கொஞ்சம் தடைகள் ஏற்படுத்தும். அதுலெல்லாம் உங்களுக்கு சனி பகவான் வந்து ஒன்பதாம் இடத்தை பார்வை செய்யும்போது சிலருக்கு நல்ல புகழ் வந்து இருக்கும், அந்த புகழ் வந்து கெடக்கூடிய காலமாக இருக்கும்.
இந்த மாதிரி பாக்கியத்தை சனி கெடுக்கக்கூடிய சனியாக 9ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அது மாதிரி சனி பகவான் வந்து உங்களுக்கு 12ஆம் இடத்தை பார்க்கிறார். அது விரயஸ்தானம், அதுவே அயன சயன மோட்சஸ்தானம். அப்போ 12ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால கொஞ்சம் நிம்மதி குறைவும், தூக்கம் கெடும், வாழ்க்கையில் வந்து வீண் பழி அலைச்சல் இதெல்லாம் வரக்கூடிய காலமாக இருக்கும். பொதுவாக விரயங்களை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண முடியாத நிலை ஏற்படும். மருத்துவ செலவுகள் ஒரு சிலருக்கு, இது மாதிரியெல்லாம் இந்த பார்வைக்கான பலத்தையும் சனி செய்வார். ஆனால் பயிற்சி நல்ல பயிற்சி தான் உங்களுக்கு. கண்டிப்பாக மகர ராசி அன்பர்களுக்கு சனி நல்ல பயிற்சி வராரு. அதில் உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையில் இந்த பார்வைக்கான பலமும் கூடவோ குறைவோ செய்யும். எனவே மகர ராசி அன்பர்கள் அவரவர் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து பார்த்து உங்களுக்கு நடக்கிற தசாபுத்திகள் உங்கள் வயதுக்கு தகுந்தபடி என்ன தசாபுத்திகள் ஜாதகத்தில் நடக்குதோ அதற்கான பலம் ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதற்கான வழிபாடுகளை செய்யுங்க. அதே மாதிரி சனி பயிற்சிக்கான நல்ல வழிபாடுகளை செய்யுங்க. அப்போ சனி பயிற்சிக்கான வழிபாடுகள் எடுத்துட்டிங்கன்னா சனியுடைய முக்கிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றது, திருநள்ளாறு, குச்சனூர், திருக்கொள்ளிக்காடு இந்த மாதிரி இடங்களுக்கு போயிட்டு வர்றது, சனி பகவானுடைய காயத்ரி மந்திரங்கள் படிப்பது, ஓம் காகத் வஜாய வித்மகே கட்க கஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயா, இந்த மாதிரி சனி காயத்ரி மந்திரங்கள் படிப்பது, ஆஞ்சநேயர் வழிபாடு தொடர்ந்து செய்வதெல்லாம் சனியுடைய பயிற்சிக்கான பலனை சிறப்பாக செய்யும். ஒரு சிலருக்கு சனி திசை நடந்து ஏழரை சனி நடந்துட்டு இருக்கும். அதெல்லாம் நிறைய துன்பத்துக்கான காலம்தான், கொடுமையான காலம்தான். அப்போ அந்த ஏழரை சனி முடியும் போது உங்களுக்கு இன்னும் நிறைய ரிலீஃப் கிடைக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். உங்களுக்கு அடுத்த ஒரு 2.5 வருஷம் சனி பயிற்சி என்பது ஒரு நல்ல சனி பயிற்சியாக வந்திருக்கிறது. அதில் உங்கள் பார்வைக்கான பலத்தை மட்டும் வழிபாடுகள் மூலம் சரி பண்ணிக்கோங்க. அதுலேயும் நிறைய நன்மைகள் கிடைக்கும். அப்போ உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து அதற்கான வழிபாடுகளையும் சனிப்பயிற்சிக்கான வழிபாடுகளையும் செய்யும்போது அடுத்து வர 2.5 வருஷம் உங்களுக்கான வெற்றி ஆண்டாக அமையும் என்று நான் வணங்கும் செந்திலாண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை முருகனடிமை. நன்றி, வணக்கம்.